ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பூர்ணம் வச்சு கொழுக்கட்டை பண்ணியிருக்கேன். அது எப்படி செஞ்சு காட்டுறேன். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கு பிறகு குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதோட வந்து ஒரு தேங்காய் திருவி நான் வந்து இதை வந்து லேசாக வறுத்துக்கிறேன். வெள்ளைப்பாகு வச்சு அதை வடிகட்டிப்போம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதையும் வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வெல்லத்தை வந்து வடிகட்டி இதை வந்து அதோட வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு தேங்காயும் வறுத்த தேங்காயும் இதோட சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து கொஞ்சம் நல்லா சுண்டி வந்த பிறகு கடலைப்பருப்பு மசிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 2 கப்பு வந்து மாவு எடுத்து அதில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு இதுக்கு தண்ணி தேவையான அளவுக்கு கொதிக்க வச்ச தண்ணீர் போட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு கிண்டிக்கலாம். இப்போ இது வந்து பூவரச இலையில் வச்சு தட்டி நடுப்புற வந்து பூரணத்தை வச்சு இட்லி பானையில் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன். எடுத்து வச்சு வெந்ததும் கொழுக்கட்டை எடுத்துடலாம். இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான இது கொழுக்கட்டை. கடலைப்பருப்பு சேர்த்துருக்கனால ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. இப்போ பாருங்கள், இது வெந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.